எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் 2. அரும்பு நிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாட்டையே நினைவு கூர்ந்து பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும். மலர்நிலை மாணவர்களுக்கு கட்டகம் 3 செய்து மகிழ்வேன் 2இல் கொடுக்கப்பட்டுள்ள சம குழுவாக்கம் மூலம் வகுத்தல் கூற்றுகள் உருவாக்கும் செயல்பாட்டை நினைவூட்டி பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும். உறவு முறை நுழையும் முன் மொட்டுநிலை மாணவர்களை தாங்கள் தயாரித்து வந்த குடும்ப வரைபடத்தை காட்டி அவரவர் குடும்ப உறுப்பினர்கள் பற்றி பேச செய்யணும். நீ யாரை தாத்தா என்று அழைப்பாய்? உன் அப்பாவுடன் பிறந்த தங்கையை எவ்வாறு அழைப்பாய்? போன்ற பல்வேறு வினாக்களின் வாயிலாக குடும்ப நபர்களின் உறவுமுறை பற்றி மாணவர்களிடம் கலந்துரையாடணும். கற்றலின் தருணம். மொட்டுநிலை மாணவர்களை 2 குழுக்களாக பிரிக்கணும். பிறகு அகிலாவின் அப்பா பிரபு எனில் பிரபுவிற்கு அகிலா என்ன உறவுமுறை? ராணியின் பேரன் வேலன் எனில் வேலனுக்கு ராணி என்ன உறவுமுறை? போன்ற பல்வேறு வினாக்களை கேட்டு அதிக வினாக்களுக்கு சரியாக விடையளித்த குழுவினரை பாராட்டணும்.